நாம் இன்று பார்க்கக்கூடிய அற்புதமான பண்டைய காலம் முதலே பயன்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மூலிகை என்று சொல்லலாம், தொட்டால் சிணுங்கி. இந்த அற்புதமான தொட்டால் சிணுங்கி நிறைய மருத்துவ பயன்களை உள்ளடக்கியது. குறிப்பாக இந்த தொட்டால் சிணுங்கி பல்வேறு வயிற்று உபாதைகளுக்கு நல்ல ஒரு அருமருந்தாக பயன்படுகிறது. இந்த தொட்டால் சிணுங்கி உதிரப்போக்குக்கு மிகச்சிறந்த ஒரு மருந்தாக பயன்படுகிறது. தொட்டால் சிணுங்கி இலையை பச்சையாக அரைத்து காலையில் வெறும் வயிற்றில் தினந்தோறும் அதிக உதிரப்போக்குள்ள பெண்கள் எடுத்துக்கும் போது மிகச்சிறந்த அருமருந்தாக தொட்டா சிணுங்கியானது பயன்படுகிறது. Mega TV நேயர்களுக்கு வணக்கம். நாம் இன்று பார்க்கக்கூடிய அற்புதமான ஒரு மூலிகை, பண்டைய காலம் முதலே பயன்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மூலிகை என்று சொல்லலாம். இந்த மூலிகையை ஆங்கிலத்தில் டச் மீ not என்று சொல்வார்கள். தொட்டால் சிணுங்கி. நம்ம தொடும்போது அதோட இலைகளை நல்லா மூடிக்கொண்டு அந்த இலைகள் சிறிது நேரத்துக்கு அப்புறம் விரிவடையும். அப்படிப்பட்ட அந்த அற்புதமான தொட்டால் சிணுங்கி நிறைய மருத்துவ பயன்களை உள்ளடக்கியது. குறிப்பாக இந்த தொட்டால் சிணுங்கி பல்வேறு வயிற்று உபாதைகளுக்கு நல்ல ஒரு அருமருந்தாக பயன்படுகிறது. இந்த தொட்டால் சிணுங்கி வேற ஒரு 3 லிட்டர் தண்ணியில் ஒரு 10 கிராம் இருக்க மாதிரி போட்டு காய்த்து வடிகட்டி அந்த தண்ணீரை தொடர்ச்சியாக பயன்படுத்தும் போது வயிற்றில் ஏற்படக்கூடிய உபாதைகளை குறைக்கக்கூடியது. குறிப்பாக சீதபேதி போன்ற பல பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு நிவாரணியாக இருக்கிறது. அடிவயிற்றில் ஏற்படக்கூடிய உஷ்ணத்தை குறைக்கக்கூடிய அற்புதமான ஒரு உணவாக இந்த தொட்டாசினுங்கியானது இருக்கிறது. இந்த தொட்டாசினுங்கி இலையை நன்றாக நிழலில் உலர வச்சு மோர் கலந்து குடிக்கும்போது நாள்பட்ட வயிற்றுப்போக்கு, சீதபேதி, வயிற்று கழிச்சல் மற்றும் மோஷனில் பிளட் கலந்து போகிறது, அதாவது மலத்தில் இரத்தப்போக்கு, இதெல்லாம் படிப்படியாக குறைந்து வயிற்றில் ஏற்படக்கூடிய உபாதைகளுக்கு நல்ல ஒரு அருமருந்தாக இந்த தொட்டாசினுங்கியானது பயன்படுகிறது. பொதுவாக இந்த தொட்டாசினுங்கியானது கணையத்தில் இருக்கக்கூடிய செல்களை தூண்டி கணையத்தில் இருக்கக்கூடிய சுரப்புத்தன்மையை அதிகமாக்குகிறது. கணையத்தில் இருக்கக்கூடிய லாங்கர்ஹான் என்று சொல்லக்கூடிய அந்த செல்களானது நல்ல முறையில் தூண்டப்படுவதன் மூலமாக இன்சுலின் சுரப்புத்தன்மையானது அதிக அளவில் சுரக்குது. இந்த இன்சுலின் சுரப்பானது இரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையை, குளுக்கோஸை குளுக்ககான் என்று சொல்லக்கூடிய சத்தாக மாற்றி கல்லீரலில் பதிய வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயத்தை இந்த இன்சுலின் பண்ணுது. இப்படிப்பட்ட இன்சுலின் சுரப்புத்தன்மையை அதிகமாக்குவதற்கு இந்த தொட்டாசினுங்கியானது பயன்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த தொட்டாசினுங்கி மண்ணீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கும் அதே போல் பித்தப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு அருமருந்தாக பயன்படுகிறது. மண்ணீரலில் சுரக்கக்கூடிய அந்த இரத்த சிவப்பணுக்களுக்கு நல்ல ஒரு அருமருந்தாக பயன்படுகிறது. ஸ்ப்ளீனோமெகாலி என்று சொல்வார்கள். அதாவது அந்த மண்ணீரல் அலர்ஜி, மண்ணீரல் வீங்கி போய் அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள், அந்த உறுப்பு வந்து சிறந்த முறையில் செயல்படாமல் இருக்கிறதுனால பல பிரச்சனைகள் ஏற்படும். இதில் குறிப்பான பிரச்சனைகள் வயிற்று வலி, வயிற்று உபாதைகள், அது மட்டும் இல்லாமல் இரத்த சிவப்பணுக்கள் குறைந்து இரத்த சோகை ஏற்படுதல், இது போன்ற பிரச்சனைகளால் நிறைய பேர் அவதிப்படுவாங்க. அவங்களுக்கு இந்த சொட்டா சினுங்கிய அரைத்து பொடி செய்து தேன் கலந்து காலை மாலை என்று 2 வேளை சாப்பிடும்போது இந்த மண்ணீரலில் ஏற்படக்கூடிய பாதிப்புகளானது படிப்படியாக குறைகிறது. இந்த தொட்டால் சிணுங்கி சிறுநீர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு அருமருந்தாக பயன்படுகிறது. சிறுநீர் தொற்று, அதாவது யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் என்று சொல்லக்கூடிய சிறுநீர் தொற்றானது நிறைய பேருக்கு பல பிரச்சனைகளை உண்டாக்கும். சிறுநீர் பையில் ஏற்படக்கூடிய எரிச்சல், அது மட்டும் இல்லாமல் பாதையில் ஏற்படக்கூடிய எரிச்சல், இது போன்ற பல பிரச்சனைகளால் தொடர்ச்சியாக சிறுநீர் பாதையானது பாதிக்கப்பட்டு அதனால் அந்த சிறுநீர் பாதையை டைலேட் பண்ணுறதுக்காக என்ன பண்ணுவாங்க, ஒரு டியூப் போன்ற அமைப்பை ஏற்படுத்தி அடிக்கடி வந்து பார்த்திங்கன்னா டைலட்டேஷன் என்று சொல்லக்கூடிய முறையை செய்வாங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா பெரிய வந்து அவங்களுக்கு ஒவ்வொரு முறையும் செய்யும்போது ஒரு அதிகமான வலியை உணரக்கூடிய ஒரு சுபாவம் இருக்கும். ஸோ இப்படி இந்த சிறுநீர் தொற்று அடிக்கடி வரதுனால சிறுநீர் பாதிக்கப்பட்டு அதனால் அதோட அமைப்பானது மாற்றப்பட்டு பல பிரச்சனைகள் வரும். இந்த சிறுநீர் தொற்றுக்கு இந்த தொட்டா சினுங்கிய அரைத்து பவுடராக்கி மோர் கலந்து காலை மாலை என்று 2 வேளை குடிக்கும்போது அந்த சிறுநீர் தொற்றானது குறைக்கப்படுகிறது. இந்த சிறுநீர் தொற்று மட்டும் இல்லை, நாள்பட்ட அந்த கல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், சிறுநீரில் ஏற்படக்கூடிய கற்கள், சிறுநீரில் வந்து பார்த்திங்கன்னா கற்கள் எதனால் உருவாகுது? கிட்னியில் சில பேர்த்துக்கு உருவாகும். கிட்னியிலேருந்து அதை ட்ராவல் பண்ணி சிறுநீர் பையை வந்து சென்றடையும். சிறுநீர் பையிலேருந்து வெளியேற்றப்படும் போது நிறைய பேர் வலியால் கஷ்டப்படுவாங்க. அந்த கல் பார்த்திங்கன்னா கால்சியம் ஆக்சலேட், கால்சியம் பாஸ்பேட், அது மாதிரி பாஸ்பேட் ஸ்டோன்கள்லாம் நிறையா இருக்கும், ஆக்சலேட் ஸ்டோன்கள்லாம் இருக்கும். இந்த கற்களை கரைப்பதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தொட்டால் சிணுங்கி மிகச்சிறந்த ஒரு பலன் அளிக்கக்கூடிய ஒரு அரும்பெரும் மூலிகை என்று சொல்லலாம். இந்த தொட்டால் சிணுங்கியில் இருக்கக்கூடிய சில முக்கியமான சத்துக்கள் பாஸ்பரஸ், மெக்னீசியம், செலினியம் மற்றும் இதில் இருக்கக்கூடிய தாது உப்புக்கள் வந்து பார்த்திங்கன்னா விந்தணுக்களை வலிமைப்படுத்தக்கூடிய அற்புதமான ஒரு விஷயத்தை பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் இந்த தொட்டால் சிணுங்கி உதிரப்போக்குக்கு மிகச்சிறந்த ஒரு மருந்தாக பயன்படுகிறது. தொட்டால் சிணுங்கி இலையை வந்து பச்சையாக அரைத்து காலையில் வெறும் வயிற்றில் தினந்தோறும் அதிக உதிரப்போக்குள்ள பெண்கள் வந்து எடுத்துக்கும் போது இந்த மெனரோஜியா என்று சொல்வார்கள். மெனரோஜியா என்றால் அதிகப்படியான உதிரப்போக்கு அல்லது இரத்தப்போக்கு. இதனால் சீக்கிரமாக டயர்டாயிடுவாங்க, நம்ம உடல் சோர்வு ஏற்படும். இந்த உதிரைப்போக்கை குறைப்பதற்காக தினந்தோறும் காலை நேரங்களில் மோர் கலந்து எடுத்துக்கும் போது இந்த பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மாதவிடாய் பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த அருமருந்தாக இந்த தொட்டா சுருங்கியானது பயன்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த தொட்டா சுருங்கி நிறைய மருத்துவ பயன்களை உள்ளடக்கியது. குறிப்பாக முடி கொட்டுதலுக்கு மிகச்சிறந்த ஒரு அருமருந்து. நிறைய பேருக்கு ஸ்பிளிட் ஹேர் என்று சொல்வார்கள். முடி வந்து இரண்டாக பிளந்து கொண்டு முடி அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய அந்த வறட்சி ஏற்படும். முடியில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களானது குறைந்து அதில் ஏற்படக்கூடிய பாதிப்புகளால் நிறைய பேருக்கு இந்த முடி உதிர்தல் ஏற்படும். தேவையான ஊட்டச்சத்துக்களை கொடுத்து முடி பிளவுபடக்கூடிய தன்மையை குறைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு உணவு தான் வந்து இந்த தொட்டால் சிணுங்கி. அது மட்டும் இல்லாமல் அந்த தொட்டால் சிணுங்கி நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கும் மிகச்சிறந்த ஒரு அருமருந்தாக பயன்படுகிறது. சில பேர்த்துக்கு சென்சேஷன் குறைவு என்று சொல்வார்கள். அதாவது தொடு உணர்வு குறைவாக இருக்கும். ஏதாவது நம்ம ஐஸ் அப்ளை பண்ணும்போதோ அல்லது வெப்பம் ஏதாவது சூடு நம்ம உடம்புல வந்து வைக்கும்போதும் அதை கொண்டு செல்லக்கூடிய நரம்புகள் வந்து சீரான முறையில் இல்லாதனால அவங்களுக்கு அந்த தொடு உணர்வும் குறைவாக இருக்கும், வெப்ப உணர்வும் வந்து பார்த்திங்கன்னா குறைவாக இருக்கும். இந்த உணர்வு தன்மையை அதிகப்படுத்துவதற்கு தொட்டா சுருங்கியை வந்து நம்ம எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா, தொட்டா சுருங்கி பவுடர் அதோடு சேர்த்து தேன் என்று தினந்தோறும் ஒரு 2-3 மாதங்கள் நாம் தொடர்ச்சியாக பயன்படுத்தும் போது இந்த நரம்பு மண்டலத்தை வலிமையடையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு உணவாக மருந்தாக இந்த தொட்டா சுருங்கியானது இருக்கிறது. குறிப்பாக இந்த தொட்டா சுருங்கி வயிற்று உபாதைகளை சரி செய்யக்கூடியது, செரிமானத்தை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான உணவு என்று சொல்லலாம். இந்த செரிமானத்தை பொறுத்தவரை தொட்டா சுருங்கி சாறை எடுத்து எலுமிச்சை பழச்சாரோடு கலந்து குடிக்கும்போது செரிமான திறன் அதிகமாகிறது. பசியின்மை, வயிற்றில் ஏற்படக்கூடிய உபாதைகளுக்கு மிகச்சிறந்த நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு உணவாக இருக்கிறது. மேலும் ஹார்மோன் இம்பேலன்ஸ், அதாவது தைராய்டு ஹார்மோன் இம்பேலன்ஸ், அதுபோல் ஆண்களுக்கு சுரக்கக்கூடிய ஹார்மோன்ஸ், பெண்களுக்கு சுரக்கக்கூடிய ஹார்மோன்கள்லாம் குறைபாடுகள் ஏதேனும் இருந்தால் கூட அந்த ஹார்மோன் குறைபாட்டை நிவர்த்தி செய்து நல்ல முறையில் அதை சுரக்க வைத்து நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு உணவாக இந்த தொட்டாச்சுருங்கி இருக்குது. இது குறிப்பாக கல்லீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு அருமருந்தாக பயன்படுகிறது. கீழா நெல்லியோட தொட்டா சுருங்கியும் சேர்த்து பயன்படுத்தும் போது மஞ்சள் காமாலைக்கு மிகச்சிறந்த ஒரு மருந்தாக பயன்படுகிறது. ஹெப்படைட்டிஸ் ஏ, பி, சி என்று நிறைய வகைகள் உண்டு இந்த மஞ்சள் காமாலையில். இந்த மஞ்சள் காமாலையை வந்து குணப்படுத்துவதில் இந்த அருமருந்தாக இந்த தொட்டா சுருங்கியானது பயன்படுகிறது. குறிப்பாக இந்த தொட்டா சுருங்கியானது கல்லீரலில் இருக்கக்கூடிய வடுக்களை ஃபைப்ரோசிஸ் அல்லது ஹெப்படோமெகாலி என்று சொல்வார்கள். கல்லீரலில் ஏற்படக்கூடிய வீக்கத்தை குறைப்பதில் மிக சிறந்த பங்கு வகிக்கக்கூடிய அற்புதமான மூலிகை என்று சொல்வார்கள். மேலும் ஃபேட்டி லிவர், கல்லீரலை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா கொழுப்பானது படிஞ்சிருக்கும். அந்த கொழுப்பு படிவதனால சிறந்த முறையில் வளர்சிதை மாற்றமானது இருக்காது. அந்த வளர்சிதை மாற்றத்தை உண்டு செய்வதில் இந்த தொட்டா சுருங்கியானது பயன்படுகிறது. தொட்டா சுருங்கிய காலை நேரங்களில் ஒரு 150 மில்லி தண்ணீரில் சிறிதளவு போட்டு நன்றாக கொதிக்க வைத்து வடிகட்டி பனவெல்லம் கலந்து குடிக்கும்போது கல்லீரலின் செயல்திறன் அதிகமாகிறது. அது மட்டும் இல்லாமல் அந்த கல்லீரலின் இருக்கக்கூடிய கழிவுகளை நீக்குவதற்கும் அதே போல் கல்லீரலில் சுரக்கக்கூடிய இந்த அமிலத்தையும் திரவத்தையும் அதில் சுரக்கக்கூடிய முக்கியமான இந்த என்சைம்ஸையும் நல்ல முறையில் சுரக்க வைத்து சீரான வளர்சிதை மாற்றத்தை உண்டு செய்வதிலையும் இந்த தொட்டா சுருங்கியானது மிக நல்ல பயனை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு உணவாக இருக்கிறது. இந்த தொட்டா சுருங்கியானது நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு அருமருந்தாக இருக்கிறது. இந்த நுரையீரல் தொற்று என்று சொல்லும்போது நுரையீரலில் காச நோய், அதுபோல் பார்த்திங்கன்னா நாள்பட்ட சளி, கபம், அது மாதிரி தொடர் தும்மல் போன்ற பல பிரச்சனைகளுக்கு இந்த தொட்டா சுருங்கியானது பயன்படுகிறது. இந்த தொட்டா சுருங்கி சாரோட இளஞ்சூடான தண்ணீர் கலந்து சிறிது தேன் மற்றும் மிளகு பொடி சேர்த்து தினந்தோறும் நாம் சாப்பிடும்போது நுரையீரலில் இருக்கக்கூடிய அதிகப்படியான கோழைகள் வெளியேற்றப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இரைப்பு நோய் என்று சொல்லக்கூடிய ஆஸ்துமாவானது படிப்படியாக குறைவதற்கான ஒரு வாய்ப்புகளானது இருக்கிறது. இந்த தொட்டா சுருங்கியானது நாள்பட்ட தொடர் தும்மல் என்று சொல்லக்கூடிய அடுக்கு தும்மலுக்கும் நல்ல ஒரு அருமருந்தாக பயன்படுகிறது. இது இரத்தத்தில் இருக்கக்கூடிய கழிவுகளை நீக்குவதனால தோல் சம்பந்தப்பட்ட நோய்கள் மட்டுமில்லாமல் தோலில் ஏற்படக்கூடிய கட்டிகளுக்கும் தோலில் ஏற்படக்கூடிய தேமல் மற்றும் படைகளுக்கு மிகச்சிறந்த ஒரு மருந்தாக பயன்படுகிறது. இந்த தொட்டா சுருங்கிய உள்பிரயோகமாக நம்ம எடுத்துக்கலாம். அதே போல் வெளிப்பிரயோகமாகவும் நம்ம எடுத்துக்க முடியும். தொட்டா சுருங்கிய நன்ற முறையில் அரைத்து அதோட மூலிகை மண் என்று சொல்லக்கூடிய புத்து மண்ணை ஒன்றாக கலந்து தேமல் உள்ள இடங்களில் போட்டு ஒரு அரை மணி நேரம் வைத்திருந்து பின்னால் குளிக்கும்போது படிப்படியாக அந்த தேமலின் தாக்கம் குறைந்து நல்ல சாதாரண ஒரு சரும நிலைக்கு திரும்பும்போது ஒரு பொலிவான சருமத்தை நம்மால் பெற முடியும். அது மட்டும் இல்லாமல் நாள்பட்ட படைகளுக்கு தொட்டா சுருங்கி அதோட வேப்பிலை, குப்பை மேனி என்று மூன்றையும் ஒன்றாக அரைத்து சிறிதளவு மஞ்சள் கலந்து அது வெளிப்பிரயோகமாக பூசும்போது நாள்பட்ட படைகளுக்கும் சோரியாசிஸ் என்று சொல்லக்கூடிய அந்த பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு அருமருந்தாக பயன்படுகிறது. இப்படி தொட்டா சுருங்கி பார்த்திங்கன்னா பொதுவாக எல்லா இடங்கள்லையும் விளைஞ்சிருக்கும். இப்படிப்பட்ட அந்த அற்புதமான தொட்டா சுருங்கியை நாம் பயன்படுத்தி அற்புதமான ஆரோக்கியமான வாழ்வு வாழ்வோம்.